Welcome viewers. Chennai யிலிருந்து Russia விற்கு முதல் சர்வதேச கடல் பாதை அமைக்கப்பட உள்ளது. இந்த திட்டத்தின் பெயர் chennai-vladivostok சர்வதேச கடல் பாதை திட்டம். பிரதமர் modi 2019ஆம் ஆண்டு மேற்கொண்ட ரஷ்ய பயணத்தின் போது chennai-vladivostok கடல் வழி திட்டம் முன்மொழியப்பட்டது.
Dear friend, about your position on the conflict in Ukraine, and I know about your concerns.
அதற்கு அடுத்து வந்த பிரச்சனைகளால் இந்த திட்டம் அடுத்த கட்டத்திற்கு செல்லாமல் இருந்தது.
आज का युग युद्ध का है नहीं और हमने फोन पर भी कई बार आपसे इस विषय में बात की है कि।
ஆனால் இப்பொழுது இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் சமீபத்தில் Russia சென்று putin அவர்களை சந்தித்து பேசினார்.
First of all, please allow me to convey the personal greetings of Prime Minister Modi.
முக்கியமாக chennai-vladivostok கடல் வழித்தடம் திட்டத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வது குறித்து இந்தியாவும் Russia வும் ஆலோசித்துள்ளன.
And he has also, through me, sent a letter to you, a letter expressing his thoughts about the state of our cooperation and the progress that we have made in recent days.
பெரிதும் எதிர்பார்க்கப்படும் chennai-vladivostok திட்டத்தில் என்ன இருக்கிறது, அது நடைமுறைக்கு வரும்போது இந்தியாவும் Russia வும் எவ்வாறு பரஸ்பரம் பலனடையும், குறிப்பாக chennai பிராந்தியம் பொருளாதார ரீதியாக எந்த அளவுக்கு பலனடையும், India Russia இடையிலான இந்த புதிய கடல் வழித்தடத்தில் புவிசார் அரசியல் முக்கியத்துவம் என்ன, வாங்க பார்க்கலாம்.
And I have the honor to give you the letter. And certainly, Mr. President, he looks forward to visiting Russia next year. And I'm sure that we will find a date which is mutually convenient from
Welcome to Vijay info. Vladivostok இது Russia வின் ஒரு நகரம். இந்த நகரத்தை பற்றி நாம் அதிகம் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஆனால் இப்பொழுது சில நாட்களாக இந்தியாவில் இந்த நகரத்தை பற்றி தான் பரபரப்பாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் chennai நகரத்துடன் இணைத்து பேசப்படுகிறது. ஏனென்றால் இந்த Vladivostok நகரம் Russia வின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ளது. Russia வின் பீகார் என்று இந்த பகுதியை சொல்லலாம். Russia வின் மற்ற நகரங்களுடன் ஒப்பிடுகையில் முன்னேற்றம் காணாத பூமி. வடகொரியா மற்றும் சீனாவுக்கு அருகில் உள்ள பெரிய ரஷ்ய நகரம் Vladivostok. பசிபிக் கடலில் Russia வின் மிகப்பெரிய துறைமுக நகரம் இது. ரஷ்ய கடற்படையின் பசிபிக் பிராந்தியத்தின் தலைமையகமும் இங்கே உள்ளது. முக்கியமாக ஆட்டோமொபைல் இங்கே அதிகமாக இறக்குமதி செய்யப்படுகிறது. Russia வின் மிகப்பெரிய துறைமுகம் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரத்தில் உள்ளது. Russia வுடனான இந்தியாவின் கடல் வர்த்தகம் இதுவரை மும்பை, பீட்டர்ஸ்பர்க் நகரங்களுக்கிடையே நடைபெற்று வந்தது. பீட்டர்ஸ்பர்க்கில் இருந்து புறப்படும் கப்பல் பால்டிக் கடலில் தொடங்கி ஆட்டம் வளைகுடாவுக்குள் நுழைந்து அரபிக் கடலில் புகுந்து மும்பையை வந்தடையும். இதற்கு சுமார் 8675 நாட்டிக்கல் மைல் பயணிக்க வேண்டும். Russia விலிருந்து ஒரு சரக்கு கப்பல் இந்தியா வந்தடைய கிட்டத்தட்ட 40 நாட்கள் ஆகும். சிரமமான கடல் வழி பயணம் காரணமாக நெருங்கிய நட்பு நாடான Russia வை விட சீனாவுடன் தான் அதிக வர்த்தகம் புரிந்து வருகிறோம். இந்த ஆண்டு சீனாவுடன் 100 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேலாக வர்த்தகம் புரிந்துள்ளோம்.
Russia வுடன் 2025ஆம் ஆண்டுதான் 30 பில்லியன் டாலர்களுக்கு வர்த்தகம் உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த Vladivostok chennai கடல் வழி உருவாக்கப்படும் போது அதன் தொலைவு 5600 நாட்டிக்கல் மைல்கள் தான். கிட்டத்தட்ட 3000 கடல் மைல்கள் குறைந்து விடுகிறது. மிகப்பெரிய சரக்கு கப்பல் மணிக்கு 20 முதல் 25 நாட் வேகத்தில் செல்லும். அப்படி என்றால் மணிக்கு 45 கிலோமீட்டர் பயணிக்கும். ஆதலால் விளாடிவோஸ்டாக்கிலிருந்து chennai க்கு 10 முதல் 12 நாள்களில் வந்துவிடலாம். 20 நாட் வேகத்தில் பயணித்தால் கூட அதிகபட்சமாக 14 நாட்களில் இந்தியா வந்துவிட முடியும். Vladivostok chennai கடல் வழி என்று பார்த்தால் ஜப்பான் கடல், கொரிய தீபகற்பம், தென் சீன கடல், கிழக்கு சீன கடல், அந்தமான் வழியாக chennai க்கு வர முடியும். இடையே Singapore, Malaysia, Philippines, Malacca, Taiwan, Indonesia, Thailand, Cambodia போன்ற நாடுகளும் உள்ளன. இதனால் chennai க்கும் இந்த நாடுகளுக்கும் இடையே வர்த்தகம் பெருக வாய்ப்புள்ளது. இன்னொரு விஷயத்தையும் நாம் பார்க்க வேண்டும். இந்திய பெருங்கடலில் வர்த்தகம் என்ற பெயரில் புகுந்து சீனா அடாவடிகளை செய்வதோடு ஆதிக்கம் செலுத்தவும் முயல்கிறது. இப்போது தென்சீன கடல் வழியாக இந்தியாவும் Russia வும் வர்த்தகம் புரிய போகின்றன. Russia வுடனான வர்த்தகம் என்பதால் இந்த விஷயத்தில் சீனா இந்தியாவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க முடியாது, இந்தியாவை கட்டுப்படுத்தவும் முடியாது. ஏற்கனவே தென் சீன கடல் பகுதி நாடுகளுடனும் சீனா மோதல் போக்கை கடைபிடிக்கிறது. அதனால் தென்சீன கடலில் இந்தியா நுழைவது அந்த நாடுகளுக்கும் கொண்டாட்டமாகிவிடும். இந்திய பெருங்கடலில் சீன கப்பல்கள் வந்து போவது போல தென்சீன கடலில் இந்திய கப்பல்கள் புகுந்து செல்ல போகின்றன. இந்தியாவுடனான ரஷ்ய வர்த்தகம் 25 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் அளவுக்கு உயரவும் வாய்ப்புள்ளது. Russia வின் தூர கிழக்கு பகுதிக்கு விசிட் செய்த முதல் இந்திய பிரதமர் modi. இந்த பகுதியின் மேம்பாட்டுக்காக Russia நடத்தும் ஈஸ்டர்ன் எக்கனாமிக் ஃபோரம் மாநாட்டிலும் பங்கேற்றார். Russia வின் தூர கிழக்கு பகுதி மேம்பாட்டுக்காக 1 பில்லியன் அமெரிக்க டாலர்களை இந்தியா கடனாக அளிக்க முன்வந்துள்ளது. Vladivostok நகரில் இந்தியா துணை தூதரகத்தையும் திறந்துள்ளது. இந்த நகரில் தூதரகத்தை தொடங்கிய முதல் நாடு இந்தியா என்பதும் குறிப்பிடத்தக்கது. Vladivostok நகரத்துடன் chennai கடல் வழியாக இணைக்கப்படுவது வருங்காலத்தில் chennai யும் மும்பை போல பெரும் பொருளாதார பலம் கொண்ட நகரமாக மாறும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. சீனாவின் பட்டுப்பாதைக்கு போட்டியாக பார்க்கப்படும் இந்த Vladivostok chennai கடல் பாதை குறிப்பாக தமிழக மக்களுக்கு பாதிப்பாக அமைந்துவிடக்கூடாது என்பதில் மக்களும் தமிழக அரசும் கவனத்துடன் இருக்க வேண்டும் என்பதே அனைவரின் கருத்து.
ஜெய்சங்கரின் ரஷ்ய பயணத்தில் என்ன நடந்தது என்பதை நாம் பார்க்கலாம். இந்தியா ரஷ்ய தலைவர்கள், அதாவது அதிபர் பிரதமர் இடையிலான வருடாந்திர உச்சி மாநாடு 2 ஆண்டுகளாக நடக்காத சூழலில் இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரின் ரஷ்ய பயணம் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றானது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் putin மரபுகளை விட்டு அமைச்சர் மட்டத்தில் இருக்கும் ஜெய்சங்கரை சந்தித்தார். அப்போது ரஷ்ய வெளியுறவு அமைச்சர், அந்நாட்டு வர்த்தகத்துறை அமைச்சர் ஆகியோர் உடனிருந்தனர். இந்திய பிரதமர் modi அளித்த கடிதத்தை putin இடம் ஜெய்சங்கர் அளித்தார். இரு நாடுகளுக்கு இடையேயான அடுத்த கட்ட சந்திப்புகளில் modi யின் ரஷ்ய பயணம் எப்போது என்பதை முடிவு செய்யலாம் என்று அவர் கூறியுள்ளார். Russia வில் இந்த ஆண்டு அதிபர் தேர்தல் நடைபெறும் வேளையில் இந்தியாவும் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் chennai Vladivostok கடல் வழித்தடம் திட்டத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வது குறித்து விவாதிக்கப்பட்டது. சர்வதேச வடக்கு தெற்கு போக்குவரத்து வழித்தடம் என்கிற இந்த திட்டத்தால் இரு நாடுகளுக்குமான நன்மைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்த புதிய வழித்தடத்தால் chennai க்கு என்ன நன்மை என்பதை பார்ப்போம். இந்தியா Russia இரு நாடுகளும் chennai Vladivostok கடல் வழித்தடத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதில் ஆர்வம் காட்டியதை ஜெய்சங்கரின் ரஷ்ய பயணம் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த வழித்தடம் அமைவதால் இந்தியாவுக்கு, குறிப்பாக chennai க்கு என்ன நன்மை என்பதை பார்ப்போமே ஆனால், ஐரோப்பியாவிற்கு வெளியே எரிபொருள் விற்பனைக்கு புதிய வாடிக்கையாளர்களை தேடும் Russia வும், எரிபொருள் தேவையை பூர்த்தி செய்யவும் தொழில் வர்த்தகத்திற்கும் புதிய கூட்டாளிகளை தேடும் இந்தியாவும் இதன் மூலம் பரஸ்பரம் பலன் பெற முடியும். இந்த வழித்தடத்தின் மூலம் Russia வில் இருந்து கச்சா எண்ணெய், நிலக்கரி, LPG எரிவாயு மற்றும் தொழில்துறைக்கு தேவையான கச்சா பொருட்களை Russia வில் இருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி செய்ய முடியும். இந்திய பெருங்கடலில் இந்தியாவின் அண்டை நாடுகளை வளைக்கும் சீனாவின் முத்துமாலை திட்டத்திற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்த திட்டம் அமையும் என்பதில் சந்தேகமில்லை. இது செயல்பாட்டிற்கு வரும்போது chennai Vladivostok இடையே 10,600 கிலோமீட்டர் கடல் வழி நெடுகிலும் இந்தியாவின் இருப்பு உறுதி செய்யப்படும். இதன் மூலம் தென்சீன கடல் பிராந்தியத்தில் இந்தியாவின் நடவடிக்கை அதிகரிக்கும். அது சீனாவுக்கு சவால் தரக்கூடிய ஒன்றுதான். அது மட்டுமின்றி சர்வதேச கடல்வழி வர்த்தகத்தில் இந்தியாவுக்கும் குறிப்பாக chennai க்கும் முக்கிய இடம் கிடைக்கும். தற்போதைய நிலையில் சர்வதேச கடல் வழியில் எந்த ஒரு இந்திய துறைமுகமும் இடம்பெறவில்லை. சிங்கப்பூர் அந்த விஷயத்தில்தான் சாதித்து துறைமுகத்தின் வெற்றி வாயிலாகவே பெருநகரையும் அதன் வாயிலாக ஒரு நாட்டையுமே வெற்றிகரமாக கட்டி எழுப்பியது.
காரணம், சர்வதேச கடல் வழி போக்குவரத்தில் சிங்கப்பூர் மிக முக்கியமான இடத்தில் இருக்கிறது. பல நாட்டு பொருட்கள் சிங்கப்பூர் துறைமுகத்திற்கு பெரிய கப்பல்களில் கொண்டு வரப்பட்டு அங்கிருந்து சிறிய கப்பல்கள் மூலம் மற்ற இடங்களுக்கு கொண்டு செல்லப்படுகின்றன. இந்தியாவின் ஏற்றுமதி இறக்குமதியும் கூட குறிப்பிடத்தக்க அளவு சிங்கப்பூர் வழியாகவே நடக்கிறது. தற்போது கொழும்பு துறைமுகமும் அதனை முன்மாதிரியாக கொண்டு வளர முயற்சிக்கிறது. இந்த சூழலில்தான் இந்தியாவிலிருந்து சர்வதேச கடல் வழி போக்குவரத்தை நேரடியாக தொடங்கும் திட்டம் உதித்துள்ளது. இது சர்வதேச சரக்கு போக்குவரத்தில் chennai யும் முக்கிய இடத்தை பிடிக்க வகை செய்யும். இது chennai மட்டுமின்றி tamilnadu டின் தொழில்துறை வளர்ச்சிக்கும் உதவும் என்று பொருளாதார நிபுணர்கள் கூறுகிறார்கள். நிபுணர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த திட்டம் இன்னும் பேச்சுவார்த்தை அளவில் தான் உள்ளது. செயல்பாட்டிற்கு வர இரு நாட்டு அரசியல் சூழலும் சாதகமாக அமைய வேண்டும். இந்த ஆண்டு நடக்கும் பொது தேர்தலில் இரு நாடுகளிலும் இதே தலைவர்கள் வெற்றி பெற்றால் மட்டுமே இந்த திட்டம் அடுத்த கட்டத்திற்கு முன்னேறுவதில் சிக்கல் இருக்காது என்கிறார்கள். இந்த திட்டம் சக்சஸ்ஃபுல்லாக அமையுமே ஆனால் இந்தியா கடல் வழித்தடத்தில் ஒரு ஆதிக்கத்தை செலுத்தும் என்பதில் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுற எஃபர்ட் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து ரீச் ஆகும்.